ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் டே VBSல உங்களை பார்த்ததுல அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க ஆர்வமா காத்துட்டு இருந்த ஒரு அழகான பாடல் உங்களுக்காக வருது, பார்த்து ரசிங்க.
பெத்தானியாவுக்கு எப்போ சென்றாலும் இயேசு அகமகிழ்ந்தார். மார்த்தாள் மரியாள் லாசரு குடும்பம் இயேசுவில் அன்பு கூர்ந்தார். அனுதினம் இயேசுவில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் இயேசுவை உபசரிப்பதையே மார்த்தாள் மகிழ்ச்சி கொண்டாள். ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்திருப்பதையே மரியாள் தெரிந்து கொண்டாள். நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டாள். பெத்தானியாவுக்கு எப்போ சென்றாலும் இயேசு அகமகிழ்ந்தார். மார்த்தாள் மரியாள் லாசரு குடும்பம் இயேசுவில் அன்பு கூர்ந்தார். அனுதினம் இயேசுவில் அன்பு கூர்ந்தார். அனுதினம் இயேசுவில் அன்பு கூர்ந்தார்.
என்ன குட்டீஸ், அழகான பாடலை கேட்டு ரசிச்சிங்க. அவங்களோட சேர்ந்து நீங்களும் ஆக்ஷன் பண்ணீங்களா? இப்ப உங்களுக்காக குளோரி அக்கா ஒரு சூப்பரான கதை சொல்ல போறாங்க, கேட்டுட்டு வாங்க.
ஹாய் குட்டீஸ், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கவங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு அக்கா சொன்ன தலைப்பை கேட்டீங்களா? நல்ல பங்கை தேர்ந்தெடு. இன்னைக்கு நம்ம இந்த நல்ல பங்கு தேர்ந்தெடுன்ற தலைப்பின் கீழ லூக்கா சுவிசேஷ பகுதியில 10ஆம் அதிகாரம் வசனங்கள் 38 முதல் 42 வரை உள்ள ஒரு மார்த்தாள் மரியாளுடைய சம்பவத்தை தான் நாங்க பார்க்க போறோம். இந்த சம்பவத்துல யாரு நல்ல பங்கு தேர்ந்தெடுத்தான்னு சொல்லி பார்க்கலாமா? ஏசப்பா ஒவ்வொரு தடவையும் பெத்தானியான்ற ஊருக்கு போகும்போது மார்த்தாள் மரியாளோட வீட்டுலதான் தங்கி இருப்பாங்களாம். அதே மாதிரி இந்த ஊருக்கு இந்த தடவை வரும்போது மார்த்தாள் அக்கா என்ன பண்ணாங்களா, ஜீசஸ் ஜீசஸ் வாங்க வாங்க எங்க வீட்டுல என்ன பண்ணுங்க தங்கி இருங்க சொல்லி கூப்பிட்டாங்களாம். உடனே ஜீசஸ் என்ன பண்றாங்க, மார்த்தாளுடைய வீட்டுக்கு போறாங்க. மார்த்தாளுடைய வீட்டுல தங்கி இருக்கும் போது என்ன பண்றாங்க, மார்த்தாள் என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய பல வேலைகளை செய்ய போயிட்டாங்க. ஆனா அந்த சமயத்துல அவங்க சகோதரியாகிய மரியாள் இயேசுடைய பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டு கொண்டிருந்தாங்கன்னு சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அந்த சமயத்துல மார்த்தாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பல வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓடி வந்து ஜீசஸ் கிட்ட சொல்றாங்க, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் ஜீசஸ், என்ன இப்ப என்ன பண்ணலாம், மரியாள் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம், எனக்கு சப்போர்ட் பண்ணலாம், அதை குறிச்சு உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி ஜீசஸை பார்த்து கேக்குறாங்க. உடனே ஜீசஸ் சொல்றாங்க, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டான்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா குட்டீஸ், இந்த ஸ்டோரியில மரியாள் அக்கா தான் என்ன பண்ணாங்க, நல்ல பங்கை தெரிந்து கொண்டாங்க. நம்ம கூட என்ன பண்றோம், சில வேளையில ஜீசஸ் வாங்க வாங்க வாங்க, எங்க கூட இருங்க, எங்க வீட்டுல இருங்கன்னு சொல்லிட்டு ஜீசஸ் கூட இருக்க வச்சுட்டு என்ன பண்ணிடுறோம், பல விதமான காரியங்களை, உலக காரியங்களை பார்க்க போயிடுறோம். அந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, மொபைல் கேம்ஸ், அந்த மாதிரி பல காரியங்கள் பண்ணிட்டு நம்ம கூட இருக்கிற ஏசப்பாவை என்ன பண்ணிடுறோம், மறந்து போயிடும். அந்த டைம்ல ஜீசஸ் எப்படி ரொம்ப சேட் ஆயிடுவாங்க. நம்ம இனிமேல் என்ன பண்ண போறோம்னா, மரியாள் அக்கா மாதிரி ஏசப்பா கூட இருக்கிறது மாத்திரம் இல்ல, அவரோடு கூட என்ன பண்ணணும், அவருடைய வேதத்தை வாசிக்கணும். வேதம் வாசிக்கும் போது ஏசப்பா நம்ம கூட பேசுவாங்க. நம்ம அந்த பேசுற வார்த்தைகள் படி ஒபே பண்ணி நடந்தோம்னா நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன பண்றவங்களா இருப்போம், நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தவங்களா இருப்போம். நம்ம இந்த உலக கவலைகள் எல்லாம் ஜீசஸ் மேல வச்சுட்டோம்னா ஜீசஸ் நம்ம கூட இருந்து நம்மளை நடத்தி செல்வாங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கலாம், அக்கா எனக்கு நிறைய மார்க் வாங்க முடியல, எனக்கு நல்லா படிக்க முடியல, எனக்கு நல்ல யானை இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு பல கவலைகள் இருக்கலாம். உனக்கு என்ன கவலை இருந்தாலும் நீ பாரத்தை, உன்னுடைய கவலைகளை ஜீசஸ் மேல வச்சிரு. நல்ல பங்காகிய நல்ல நண்பராகிய இயேசுவை நீ தேர்ந்தெடுத்துக்கோ. அவர் உன் கூட இருந்து என்ன பண்ணுவார், ஜீசஸ் உன்னை நடத்தி செல்வாரு.
ஹாய் குட்டீஸ், என்ன கதை கேட்டீங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? Okay, very good. இப்ப நம்ம வசனம் படிப்போமா? பைபிள் வச்சிருக்கவங்க எடுத்துக்கோங்க. சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். இன்னொரு வாட்டி சொல்லிட்டுமாக்கா? கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். இந்த வசனத்தோட மீனிங் பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இங்க என்ன கொடுத்திருக்காங்க? கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும் அப்படின்னு சொல்றாங்க. வழிகள் வந்து பல வழிகள் இருக்கு. கெட்ட வழிகள் இருக்கு, நல்ல வழிகள் இருக்கு. நம்ம எந்த வழியில போகணும்? ஏசப்பாக்கு பிடிச்ச நல்ல வழியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். ஆண்டவர்கிட்ட அப்பா நாங்க நல்ல வழியில போகணும், அதுக்குரிய பாதையை எங்களுக்கு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏசப்பா கிட்ட கேட்கணும். சரிங்களா?
கதை கேட்டீங்களா குட்டீஸ்? கதை பிடிச்சிருந்தா வசனம் படிச்சீங்களா? இப்ப அக்கா ஜெபம் பண்றேன். நீங்க எல்லாரும் கண்ணை மூடுங்க, கை கூப்புங்க, முழங்கால் படிடுங்க. நம்ம யார்கிட்ட பேச போறோம்? இப்ப ஏசப்பா கிட்ட பேச போறோம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக நன்றி தகப்பனே. இந்த வேலையில இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பங்கை தேர்ந்தெடுன்னு சொல்லி இந்த பிள்ளைகளுக்கு இந்த கதை மூலமா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசியிருக்கீங்க ஏசப்பா. இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பங்கை தேர்ந்தெடுக்க இந்த பிள்ளைகளுக்கு நீங்க வழிகாட்டுங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த உலக கவலைகள் அனைத்தையும் இந்த பிள்ளைங்க உங்க மேல வச்சுட்டு கர்த்தாவே உம்மை நம்பி வரும்போதெல்லாம் இந்த பிள்ளைகளை கரம் பிடித்து ஏசப்பா நீங்க நடத்தி செல்லும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகள், இந்த பார்த்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த ஜெபிக்கிற பிள்ளைங்க அனைவரையும் உங்க அன்பின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. இந்த பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்துங்க. எல்லா வருஷம் இயேசுவின் நாமத்துல கேட்கிறோம் பிதாவே, ஆமென். இன்னைக்கு இந்த ஸ்டோரி கேட்டீங்க. இதே மாதிரி நாளைக்கும் ஒரு புது ஸ்டோரியோட நல்ல பங்கை தேர்ந்தெடுன்ற ஒரு தலைப்பின் கீழாக ஒரு அக்கா வந்து ஸ்டோரி சொல்லுவாங்க, வசனம்லாம் சொல்லி கொடுப்பாங்க. மறக்காம இந்த நிகழ்ச்சி நாளைக்கு பாருங்க குட்டீஸ். God bless you. Bye.